நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா மலைவேம்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு நண்பர் மலைவேம்பை பற்றி வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தார். அதனால் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ மலைவேம்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டு இருக்கோம். உழவர் மகன் உழவர் மகன் யூடியூப் சேனல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நிலவேம்பு மரமானது பார்த்திங்கன்னா இந்தியா, சீனா, இலங்கை இந்த நாடுகளில் பரவலாக காணப்படுது. இந்த மரம் ஒரு வறட்சியை தாங்கிக்கூடிய வளரக்கூடிய ஒரு மரமாகும். இந்த நிலவேம்பு மரமானது பார்த்திங்கன்னா பல பயன்கள் தரக்கூடியது. மருத்துவ பயன்களும் உண்டு இதில். மற்ற வணிக ரீதியான பயன்களும் இந்த மரத்தில் அதிக அளவில் இருக்குது. அதில் வணிக ரீதியான பயன்கள்னு பார்த்திங்கன்னா காகிதம் தயாரிக்கிறதுக்கும் இந்த நிலவேம்பு மரம் பயன்படுது. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா வத்தி குச்சி தயாரிக்கிறதுக்கும் இந்த நிலவேம்பு மரமானது பயன்படுத்தப்படுது. நிலவேம்பு மரத்தை பார்த்திங்கன்னா அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா மர சாமானங்கள் செய்கிறதுக்கு அதிக அளவில் இந்த நிலவேம்பு மரமானது பயன்படுத்தப்படுது. அடுத்தது மருத்துவ பயன்கள்னு பார்த்திங்கன்னா இது மருத்துவத்துக்காக இது பல வழியில் பயன்படுத்தப்படுது. இது பட்டை, பூ, இலை மற்றும் தண்டு இந்த இதுங்களை எல்லாத்தையுமே அதிக அளவில் பயன்படுத்தப்படுது. இந்த நிலவேம்பு மரத்தின் இலையானது பார்த்திங்கன்னா காய்ச்சல் மற்ற பல வகை நோய்களுக்கு மருந்தாக இந்த இலையை பயன்படுத்துகிறாங்க. இந்த நிலவேம்பு மரமானது கரையான் அரிக்கும் தன்மை கிடையாத மரமாகும் இந்த மரம். இந்த நிலவேம்பு மரத்தை பார்த்திங்கன்னா தண்ணீர் குறைந்த தரிசு நிலங்கள்லையும் பயிர் செய்யலாம். இந்த நிலவேம்பு மரத்தை பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு 1200 மரம் வரையும் நடவு செய்யலாம். நடவு செய்து நல்லா லாபம் ஈட்டலாம். இந்த நிலவேம்பு மரம் வளர்ப்பானது நல்லா லாபகரமான தொழிலாக இருப்பதால் விவசாயிகளும் மற்ற விவசாயம் சார்ந்த தொழில் செய்வோம் நண்பர் அனைவரும் வளர்த்து இதை பயன்பெறுமாறு உழவர் மகன் உழவர் மகன் யூடியூப் சேனல் மூலியமாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.